எஸ்.எஸ். ராஜமௌலியோட டைரக்ஷன்ல baahubali படத்தை ஒட்டுமொத்த இந்திய சினிமாவை கொண்டாடிட்டு வருது. இந்த படம் இரண்டாவது வாரத்தில் ஒவ்வொரு திரையரங்கிலும் ஹவுஸ்ஃபுல்லா ஓடிட்டு இருக்கு. இந்த நிலையில் இந்த முழு பிரம்மாண்ட படத்தை பற்றி சுவாரஸ்யமான தகவல் இதோ. இந்த படத்தோட ஒட்டுமொத்த பட்ஜெட் 400 கோடி. உலக அளவில் இந்த படத்துக்கு வந்த முழு வசூல் 615 கோடி. இந்தியாவில் மட்டும் 584 கோடி. இந்த படம் 635 நாள்ல தயாராகியிருக்கு. இந்த ரெண்டு பாகத்தையும் சேர்த்து 3000 மக்கள் இந்த படத்துக்காக வேலை செஞ்சிருக்காங்க. 50,000 அடிக்கு baahubali போஸ்டரை தயார் செஞ்சு கின்னஸ்ல இடம் பெற்றிருக்கு. கலை, செட் வடிவமைப்பு, கிராபிக்ஸ் போன்ற விஷயங்களுக்கு மட்டும் 800க்கும் அதிகமானவர்கள் வேலை செஞ்சிருக்காங்க. பிரபாஸோட உடலமைப்பை பெற பயன்படுத்திய உடற்பயிற்சி சாதனங்கள் மற்றும் உதவியாளர்களின் செலவு 1.5 கோடி. prabhas, ராணா இரண்டு பேருமே 100 கிலோவுக்கு மேல் உடலை ஏற்றிருக்காங்க. prabhas ஃபிட்டான உடலமைப்பு பெற தினமும் 40 முட்டைகளை சாப்பிட்டிருக்காரு. 2000 யானைகள் மற்றும் சண்டை பயிற்சி நிபுணர்கள் முதல் முதல் பாகத்துக்காக பணிபுரிஞ்சிருக்காங்க. முதல் பாகத்துக்கு 20 கோடி சம்பளம் பெற்று அதிக சம்பளம் பெற்ற தெலுங்கு நடிகருங்கிற பெருமைக்குரியவர். முதல் பாகம் இந்தியாவில் 4000 மக்களுக்கு அதிகமான திரையரங்குகளில் வெளியாகியிருக்கு. BBC ஆவணப்பட நிகழ்ச்சியில் திரையிடப்பட்ட முதல் திரைப்படம் baahubali இரண்டாம் பாகம் 24 மணி நேரத்தில் 50 மில்லியன் பார்வையாளர்கள் பார்த்த ட்ரெய்லர் இந்திய பட ட்ரெய்லர்களிலே அதிக பார்வையாளர்களை பெற்றதுங்கிற பெருமைக்குரியது. 90,000க்கும் அதிகமான திரையரங்குகளில் படம் வெளியாகியிருக்கு. இந்த படத்துல இடம்பெற்ற கிளைமாக்ஸ் காட்சிக்கு மட்டும் 30 கோடி செலவாகியிருக்கு. காட்சிகள் வெளி வந்துடுமோங்கிற பயத்துல ராஜமௌலி 4 கிளைமாக்ஸ் காட்சிகளை இழக்கியிருக்காரு. டிக்கெட் புக்கிங் ஆரம்பிச்ச 24 மணி நேரத்துல 1 மில்லியன் டிக்கெட்கள் விற்பனையாகியிருக்கு. baahubali தாலிங்கிற உணவு ஹைதராபாத்ல அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஜுராசிக் வேர்ல்டு படத்துல பணியாற்றிய எல்லாருமே இந்த படத்துக்கான VFX வேலை பண்ணிருக்காங்க. பிரபாஸோட கடின உழைப்புக்காக அவருக்கு baahubali கவசத்தையே பரிசளிச்சிருக்காரு director Rajamouli.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.